பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான விஷயத்தை குறித்து நம்ம பகிரப் போகிறோம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதை பிரச்சனை. கிராமத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, நகரத்தில் இருக்கக்கூடிய நபர்களுக்கும் சரி, பாதை என்பது மனிதர்கள் அன்றாட பயன்படுத்தக்கூடிய வழித்தடங்கள் என்பது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். கார் வச்சுருக்கவங்க கார் போகணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கனரக வாகனம் வச்சுருக்கவங்க வீட்டுக்கு முன்னாடி கனரக வாகனத்தை கொண்டு நிறுத்தன்னு நினைப்பாங்க. அப்போ பாதை அன்றாட மக்கள் பயன்பாட்டிற்கு பாதை என்பது ரொம்ப அவசியமான ஒன்று. இந்த பாதை வந்து அதாவது லே அவுட் வாங்கினா எவ்வளவு வைக்கணும் அப்படின்னு அரசே ஒரு விதிமுறை பண்ணியிருக்கு. அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு அப்ரூவல் கொடுக்கணும் அப்படின்னா அந்த அப்ரூவல் வாங்குறதுக்கு, ஒரு வீடு கட்டுவதற்கு அந்த வீட்டை சுற்றி என்னென்ன ப்ராசஸ்லாம் பண்ணணும், அந்த வீட்டுக்குள்ளே என்ன ப்ராசஸ் பண்ணணும் கவர்மெண்ட் வந்து ஒரு ரூலே வச்சுருக்கு. இப்படி பல விதிமுறைகள் இருந்தாலும் கூட இந்த விதிமுறைகள் எல்லாம் பிரேக் பண்ணி போட்டு பார்ப்போம்டா வாடா நீயா நானா அப்படின்னு பாதைக்காக அடிச்சுக்கிட்டு மல்லு கட்டக்கூடிய சூழ்நிலை நிறைய இடத்துல இருக்குது. ஏன்னா இது தொடர்பாக நிறைய உறவுகள் வந்து கமெண்ட் பண்ணியிருக்கீங்க. எனக்கு இந்த மாதிரி பாதையை அடைச்சிக்கிட்டு விட மாட்டேங்கிறாருங்க, என் வீட்டு பக்கம் வந்து பெயிண்ட் அடிக்க போனாலும் அது ஏம்ட்டு இடம் உள்ளே வராதுங்கிறாருங்க, இந்த மாதிரி பல பிரச்சனை இருக்குங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதற்காக நீங்கள் செய்யக்கூடிய ஒரு சில விஷயங்கள் இருக்குது. சட்டத்தின் அடிப்படையிலையும் செய்யக்கூடிய விஷயங்கள் இருக்குது. சட்டத்தை தாண்டி, அதாவது அதை பிரேக் பண்ணிவிட்டு நம்ம வெளியில் வந்து ஒரு சாதாரண மனுஷனாக நம்ம இங்கே வாழக்கூடிய நடைமுறைகளை நம்ம வந்து பேச வேண்டிய ஒரு தேவை இருக்குது. முதல்ல நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம், ஒரு பாதை இருக்குது அப்படின்னா எடுத்த எடுப்பில் நீங்கள் போயிட்டு இதில் பாதை இருக்குடா, நான் இதில் நடப்பேன்டா, உன்னால் என்னடா பண்ண முடியும் அப்படின்னு போய் எதிராளிக்கிட்ட போய் நீங்கள் மல்லு கட்டிக்கிட்டு இருந்தீங்கன்னா அவர் என்ன சொல்லுவார், என்னுடைய ஆவணத்தில் பாதை இருக்குடா, பாதை இல்லைடா, நான் அடப்பேன்டா, இது என் இடம்டா, பட்டா இடம்டா, முடிஞ்சதை பாடுறான்னு அவர் சொல்வார். இப்போ இப்படி வில்லங்கங்கள் ஓடிட்டே இருக்கும். ரீசெண்டாக ஒரு தம்பி வந்து என்னை தேடி வந்தார். தேடி வந்துட்டு என்ன சொன்னார்னா, அண்ணே எங்கள் தாத்தா காலத்து பரம்பரை சொத்து எங்களோட சொத்து, அந்த சொத்தில் வந்து பாதை இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து சொல்கிறாங்க. ஊரணிக்கு வந்து இதில் தான் பாதை போகணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அது எங்களோட பட்டா இடமே, அதில் பாதை இல்லவே இல்லைனே அப்படின்னு சொல்லி சொன்னார். பாதை இல்லைன்னு நீ எப்படிப்பா சொல்கிற அப்படின்னு கேட்டேன். அதுக்கு அவர் சொன்னார், இல்லைங்க என் தாத்தா வந்து சொன்னார், எங்கள் அப்பா வந்து சொன்னார், பாதையே இதில் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உங்கள் தாத்தா உங்கள் அப்பா சொன்னதை வச்சு நீ சொல்கிற, ஆனால் காலங்காலமாக மக்கள் வந்து அதில் தான் நடந்து போய் ஊரணியில் தண்ணி தூக்கிட்டு வந்திருக்காங்க. அப்படிங்கிறப்ப அதை பாதையாகவே நீங்கள் விட்டுருக்குறீங்க. அப்படிங்கிற போது மக்கள் மத்தியில் அது ஒரு பாதை அப்படிங்கிறது எல்லாரும் மக் மனசுலையும் கிரியேட் ஆயிடுச்சு. ஓகே, இப்போ நீங்கள் சொல்கிற ரெண்டு விஷயத்தையும் வந்து தள்ளி வச்சிருவோம். மக்கள் பாதை இருக்குன்றாங்க, நீங்கள் இல்லைன்றீங்க. உங்கள்கிட்ட ஏதாவது ஆவணங்கள் நீங்கள் வந்து அந்த பாதை இல்லைங்கிறத காட்டி வச்சுருக்கீங்களான்னு கேட்டதுக்கு எந்த ஆவணமும் இல்லை. அப்போ நீங்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, பாதை இல்லை விட முடியாது அப்படின்னு மக்களோட சண்டை போடுவதை நிறுத்திவிட்டு நீங்கள் கிராம நிர்வாக அலுவலகம் போயிட்டு அந்த உங்களோட பட்டா இடத்துல பாதை இருக்கா இல்லையாங்கிறத முதல்ல கன்ஃபார்ம் பண்ணுங்கள். ஊரணிக்கு போகிறதுக்கு பாதை இருக்கா இல்லையான்னு கன்ஃபார்ம் பண்ணுங்கள் அப்படிங்கும்போது அதுக்கப்புறம் தான் அவர் வந்து ஓ கிராம நிர்வாக அலுவலகம் போனால் இதை தெரிஞ்சுக்கலாமா அப்படின்னு யோசிக்கிறாரு. ஸோ அப்போ முதல்ல என்னென்னா ஒரு ஆவணம் நம்மளுடைய பாதை சம்மந்தமாக பார்க்கணும் அப்படின்னா நம்ம போ போகக்கூடிய இடம் எதுவாக இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிராம நிர்வாக அலுவலகம். இல்லைங்க நான் பத்திரம் கையில் வச்சுருக்கேங்க, நான்கு மாடில் நான் ஒரு பக்கத்தில் பாதை இருக்குன்னு நாங்கள் எழுதியிருக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்க அப்படின்னாலும் கூட, இல்லைங்க வில்லங்க சான்றில் பாதை காட்டியிருக்கோங்க அப்படின்னு நீங்கள் சொன்னாலும் கூட கிராம கணக்கில் என்ன இருக்குன்னு பார்க்கக்கூடிய ஒரு தேவை இருக்குது. முதல்ல நீங்கள் இதை செய்ய வேண்டிய அவசியம் இருக்குது. அப்போ அந்த தம்பிகிட்ட சொன்னேன், போய் பார்த்தியா அப்படின்னு கேட்கும்போது அவர் பார்க்க போயிட்டார். அப்போ பார்க்க போயிட்டு வந்தப்போ என்ன சொன்னார், ஆமாண்ணே பாதை இருக்குன்னு விஏஓ சொல்கிறாரு. விஏஓ சொல்கிறாரு, நீ பார்த்தியா? எஸ்னே அதில் பாதை இருக்குது அப்படின்னு சொல்கிறார். அப்போ பாதை இருக்குது அப்படிங்கிறத என் பட்டாடத்துக்குள்ளே இருக்குன்னு இது எப்படி நான் அலோவ் பண்ணுறது அப்படின்னா, நீ காலங்காலமாக அந்த மக்கள் நடப்பதற்கு நீங்கள் அனுமதிச்சிருக்கீங்க, அந்த ஊரணிக்கு தண்ணி தூக்க மக்கள் போவதற்கு அனுமதிச்சிருக்கீங்கிற போது அது பாதை என்று உருவாகி கிராம கணக்கு அது பாதைன்னு வந்துருச்சு. இப்போ நீங்கள் வந்து அதை தடுக்கணும்னு நினச்சிங்கன்னா மக்களுடைய வசதி உரிமையை நீங்கள் பறிப்பதற்கு சமமாக மாறுகிறது. ஒரு நீண்ட பயன்பாட்டை மக்கள் வந்து பயன்படுத்திட்டாங்க அப்படின்னா அது வசதி உரிமை சட்டத்தின் கீழே அந்த வசதியை கேட்டு பெறக்கூடிய உரிமை அவர்களுக்கு இருக்குது. ஆகவே நீங்கள் அந்த பாதையை தடுப்பது உங்களால் முடியாது. நீங்கள் வந்து பட்டாதாரர் என்றாலும் கூட மக்களுக்கு மாற்றுப்பாதை இருந்தால் அந்த பாதையை நீங்கள் அடைக்கலாம். மாற்றுப்பாதை இல்லை என்ற போது நிச்சயமாக அந்த பாதையை நீங்கள் உரிமை மறுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அவருக்கு அது ஒரு சில விஷயங்கள் புரியலை. அப்போ நம்ம ஏற்கனவே இரண்டு காணொலி நம்ம வெளியிட்டிருந்தோம். அதாவது வசதி உரிமை சட்டம், ஈஸ்ட்மெண்ட் ஆக்டை பற்றி நம்ம வந்து ரெண்டு வீடியோ வெளியிட்டிருந்தோம், பாகம் ஒன்று பாகம் ரெண்டு. இதில் பாதை இல்லை அப்படின்னா இல்லாத நபர்கள் என்ன செய்யணும், பட்டா நிலத்தில் பாதை விட்டுட்டாங்க அப்படின்னா அவங்க என்ன செய்யணும் அப்படிங்கிறது ரெண்டு பாகமாக நம்ம வெளியிட்டிருந்தோம். அந்த வீடியோ லட்சக்கணக்கான நபர்கள் பார்த்துருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் அந்த ரெண்டு லிங்குமே தாரேன், நீங்கள் பொறுமையாக அதை பாருங்கள். அதில் பார்த்தீங்கன்னா வசதி உரிமை சட்டம் அது சம்மந்தமாக வந்து ஃபுல்லாகவே நான் பேசியிருப்பேன். ஸோ அந்த வீடியோ வந்து உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பாத பிரச்சனையில் இருக்கவங்களுக்கு. இன்றைக்கி நம்ம ஓரலான விஷயத்தை நம்ம பார்க்க போகிறோம். ஓகே, இப்போ நீங்கள் கிராம கணக்கில் போய் பார்த்துட்டு அதில் பாதை இருக்குது இல்லைங்கிறத முதல்ல நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணிங்க. கையில் நீங்கள் டாக்குமெண்ட்ஸ் வச்சுருந்தாலும் நீங்கள் கிராம கணக்கை போய் பார்க்க வேண்டியது அவசியம். கிராம கணக்கில் தவறாக இருந்தாலும் உங்கள் கையில் இருக்கக்கூடிய ஆவணங்களை வச்சு நீங்கள் திருத்தம் செய்வதற்கு கூட நீங்கள் கிராம கணக்கை பார்க்க வேண்டியது அவசியமான ஒன்று. இப்போ நீங்கள் செய்ய வேண்டிய பாயிண்ட் ஒன்று. ரெண்டாவது என்ன அப்படின்னா, இப்போ பாதை இருக்குன்னு அதில் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுங்க. பாதை கிராம கணக்கில் பார்த்தீங்க, அதில் பாதை இருக்குது. ஆனால் ஒருத்தர் வந்து உங்கள் பக்கத்து வீட்டுக்காரர் அந்த பாதையை அடைச்சி வச்சிருக்காரு, அது பொது பாதை அப்படின்னு வச்சுங்க. உடனே நீங்கள் என்ன நினைப்பீங்கன்னா, அவர்கிட்ட போய் எங்கள் பாதையை நீங்கள் திறந்து விடுங்க அப்படின்னு கேட்குறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணாமல் அடுத்த செகண்ட் நீங்கள் என்ன யோசிப்பீங்க அப்படின்னா, பாதை தான் இருக்கே, அப்போ ஏன் அதை அவன் அடைச்சி வச்சிருக்கான் பாரு என்ன பண்ணுறேன்னு சொல்லிட்டு கலெக்டர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கவோ இல்லை வட்டாட்சியர்கிட்ட பெட்டிஷன் கொடுக்கவோ, நீங்கள் அப்படி பெட்டிஷன் மேலே பெட்டிஷன் கொடுத்து நீங்கள் ப்ரெஷர் கொடுக்கும்போது உங்களுடைய எதிராளிக்கு என்ன தோணும் அப்படின்னா, நீ எங்கே வேணால் போய்க்கிறா, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு அவர் அரசியல் பலம் உள்ளவராக இருப்பார், பணபலம் உள்ளவராக இருப்பார், இல்லை ஜாதியில் ஒரு பெரியவராக இருப்பார். இப்படிப்பட்ட மனிதர்கள் இருக்காங்க இல்லையா? அப்படி இருக்கும்போது நீயா நானான்னு பார்த்துக்குருவோம் அப்படிங்கிற மனநிலைக்கு அவர் வந்துடுவார். அதுக்கு போக விடாமல் நீங்கள் சட்டத்தை தாண்டி ஒரு விஷயத்தை நீங்கள் செய்யணும். சட்ட முறைப்படி நீங்கள் போகிறத விட்டுட்டு ஒரு மனிதாபிமான அடிப்படையில் நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல்ல நீங்கள் போய் அவங்ககிட்ட வந்து என்ன செய்யணும் அப்படின்னா காம்ப்ரமைஸ்னு ஒரு விஷயத்தை பேசணும். காம்ப்ரமைஸ் எப்படி பேசுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை தான் நிறைய பேர் பண்ணுறதே இல்லை. இதனால நிறைய பேருக்கு இழப்பு வருது. ஒரு பாதையை மீட்க போய் பல சொத்துக்களை விற்று ஆண்டியா போனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா வரட்டு கௌரவம், வீண் பிடிவாதம், இதற்காக வந்து சொத்தை இழந்து அந்த வரட்டு கௌரவத்தை வச்சு நீங்கள் என்ன பண்ண போறீங்க? ஒன்றும் ஒரு யூஸும் கிடையாது. ஆகவே நீங்கள் செய்யக்கூடிய ஒரு விஷயம்னா, நீங்கள் நேரடியாக போய் அவர்கிட்ட போய் இறங்கி போய் ஐயா பாதை விடுங்கலாம் கேட்க தேவையில்லை. இப்போ உங்கள் ஊருக்குள்ளே உங்களுக்கும் ஒரு நல்ல மதிக்க மதிக்கத்தக்க ஒரு மனிதர் இருப்பார், உங்களை மதிக்கத்தக்க ஒரு மனிதர், பெரிய மனிதர் இருப்பார். அதே மாதிரி அவங்களுக்கும் பழக்கமான ஒரு பெரிய மனிதர் இருப்பாங்க. அப்படிப்பட்ட ஒரு மனிதரை சந்தித்து இந்த மாதிரி வந்து நீங்கள் நேரடியாக போய் அவர்கிட்ட பேசி ஐயா பாதை விடுங்கன்னு கேட்டுட்டா கூட ஒரு சில ஒரு சில விஷயங்களை மனசு ஓகே நம்மகிட்ட தேடி வந்துட்டானா சார் அவனுக்கு பாதை விட்டுறவங்க கூட யோசிக்க தோணும். அப்படி கூட உங்களுக்கு செய்ய உங்களுக்கு ஒரு ஈகோ விட்டு போக முடியாத ஒரு சூழல் இருக்குன்னா நீங்கள் இந்த மாதிரி பெரிய மனிதர்களை சந்தித்து இந்த மாதிரி ஐயா இந்த மாதிரி பாதை அடைச்சி வச்சுட்டாங்க, நீங்கள் அதை பேசி என்னன்னு சரி பண்ணி விடுங்க அப்படின்னு நீங்கள் போகக்கூடிய பாயிண்ட் தான் முதல் பாயிண்ட். இதை நீங்கள் முதல்ல செய்யணும். முதல்ல பெட்டிஷன் எடுத்துட்டு நீங்கள் போனீங்கன்னா அங்கே என்ன ஆகும் அப்படின்னா, நீயா நானா பார்த்துக்குவோம் வாடா அப்படிங்கிற சண்டையானது பெரிதாகி கொண்டே போகும். ஆகவே சம்பந்தப்பட்ட இடத்துக்காரர்கள் பாதை இருக்குன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் சரி தான், பாதை இல்லைன்னு சொல்கிறவங்களா இருந்தாலும் ரெண்டு பேரும் முடிஞ்ச வரைக்கும் காம்ப்ரமைஸ் பேசி சரி பண்ணிட்டீங்கன்னா பல பிரச்சனையும் சரியாயிருங்க. இதை தான் நிறைய பேர் செய்கிறதில்ல. கிராமப்புறத்தில் நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, மூணு சென்ட் இடம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அந்த மூணு சென்ட்டுக்கு இடத்துக்குள்ளே என்ன பண்ணிக்கிறான்னா வீடை கட்டுவான், அதுக்குள்ளே இந்த மூணு சென்டை வளர்ச்சி காம்பவுண்டை போட்டுப்பான். இப்போ அந்த காம்பவுண்டு செவத்துக்கு பெயிண்ட் அடிக்கினாலும் பக்கத்து இடத்துக்காரனுக்குள்ளே இறங்கணும். அப்போ பக்கத்து இடத்துக்காரில் இறங்கும்போது அவன் என்ன சொன்னான், இந்த பக்கம் குதிச்சு அவன் காலை வெட்டி போடுவேன். ஏன்டா ரெண்டு அடி போட்டுட்டு காம்பவுண்ட் செவரு கட்டினாங்கடா உனக்கு, நீ ரெண்டு அடி போட்டு கட்டினீங்கன்னா நான் ரெண்டு அடி போட்டு கட்டுவோம்ல, அப்போ ரெண்டு அடி ரெண்டு நாலு அடி இப்போ சந்து கூட இருக்கும்ல, நீனும் போய்க்கலாம் நானும் போய்க்கலாம், என் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கலாம் உன் வீட்டுக்கு பெயிண்ட் அடிச்சுக்கலாம், நீ ஏன் போடாமல் கட்டின? இதுதாங்க பல பிரச்சனையாகணும். அப்போ நம்ம ஒரு வீடு கட்டும்போதோ ஒரு காம்பவுண்டு செவரு எடுக்கும்போதோ நம்ம செய்யக்கூடிய ஒரு வேலை என்னென்னா, ரெண்டு அடி தானே, இதில் என்ன பெரிய பிரச்சனை வந்துட போகுது? இதை உறவுகள் வந்து நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். இது மாதிரி ஒரு சம்பவம் ஒன்று நடந்துச்சு உங்களுக்கு நான் சொல்கிறேன். அண்ணன் தம்பி பிரச்சனை, அண்ணன் தம்பி பிரச்சனை, அண்ணனுக்கும் தம்பிக்குமான சொத்தை வந்து பாகமாக வந்து பிரித்து ரெண்டு பேருக்கும் சம பங்காக பிரிக்கிறாங்க. அதுக்கு வந்து விஓ வந்திருக்காரு, தலையாரி வந்திருக்காரு. இப்போ பிரிக்கிறாங்க, பிரித்து வந்து சர்வேக்கள் ஊன்றாங்க. இதில் அண்ணன் வந்து இல்லைப்பா இந்த இடம் வராது, இந்த இடத்த மாற்றி ஊண்டுங்கன்னு சொல்கிறாரு. தம்பி சொல்கிறாரு இல்லை இங்கே ஊண்டாதீங்க இங்கே மாற்றுங்க சொல்கிறாரு. எவ்வளோ டிஃப்ரெண்ட் தெரியுமா? அரை அடி தாங்க கேப்பு. இந்த அரை அடிக்கு அண்ணன் தம்பி உறவே வேண்டாம்டா அப்படின்னு சொல்கிற அளவுக்கு அங்கே பயங்கர சண்டை நடந்தது. உடனே அந்த தலையாரி என்ன பண்ணார் அப்படின்னா, அந்த கல்லை தூக்கி அப்படியே கீழே போட்டுட்டு நீங்கள்லாம் ஒரு அண்ணன் தம்பி ஆளான்னு சொல்லிட்டு அப்படியே திட்டிக்கிட்டே போனார். இந்த சம்பவத்தை நான் கண்ணால் பார்த்தேன். ஸோ இந்த மாதிரிலாம் மனிதர்கள் வந்து இருக்கக்கூடாதுங்க. மேக்சிமம் என்ன இந்த பூமியில இருந்து நம்ம என்னத்தை கொண்டு போக போகிறோம், கடைசி கடைசி காலத்தில் என்னத்தை இழுத்து நம்ம கொண்டு போக போகிறோம், ஒன்றுமே நம்ம கூட வராது. ஆகவே ஒரு சில விஷயங்களை நீங்கள் நிதானமாக தோடும் ஒரு சில விஷயங்களை சட்ட முறைப்படி நீங்கள் நடந்து கொள்வது அவசியமான ஒன்று. இப்போ நான் உங்கள்கிட்ட என்ன சொன்னேன், முதல்ல கிராம கணக்கை போய் பாருங்கள், அதில் பாதை இருக்குது இல்லை அப்படிங்கிறத தெரிஞ்சு கொள்ளுங்கள். ஒருவேளை பொதுப்பாதை இருக்குது அப்படின்னா அந்த பொதுப்பாதைக்கு நீங்கள் சர்வேக்கு பணம் கட்ட முடியாது. ஊராட்சி நிர்வாகமோ இல்லை பேரூராட்சி நிர்வாகமோ எந்த உள்ளாட்சி அமைப்புகள் அந்த குள்ள குடியிருக்கிறீங்களோ அந்த அமைப்பை சார்ந்த, அதாவது இப்போ கிராம ஊராட்சிகள் இருக்குன்னா கிராம ஊராட்சி தலைவரோ செயலாளரோ அந்த சர்வே எண்ணுக்கு சர்வேக்கு பணம் கட்டி வந்து அந்த பாதையை அளந்து கிளியர் பண்ணி விடணுங்க. இதுதான் ரூல். தனிநபர்கள் வந்து அரசாங்க இடத்துக்கு பணம் கட்டி அளப்பதற்கு சாத்தியம் அல்ல, அப்படி செய்ய முடியாத ஒன்று. இதை முதல்ல புரிந்து கொள்ளுங்கள். இன்னொரு விஷயத்தை நான் உங்களுக்கு சொல்லிக்க விரும்புகிறேன். இப்போ கடைசி கட்டமாக, அதாவது நான் பேசி முடிச்சிட்டேங்க, எந்த ஒரு யூஸுமே இல்லைங்க, அவர் ஒத்துக்கவே மாட்டுறாருங்க, ஆனால் கிராம கணக்கில் பாதைன்னு இருக்குங்க அப்படின்னு சொல்லும்போது நீங்கள் அடுத்த கட்ட முயற்சியை என்ன செய்யணும் அப்படின்னா கண்டிப்பாக மனு வச்சு தான் ஆகணும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இப்போ ஒரு குழப்பமான ஒரு சூழ்நிலை இருக்குது. இப்போ விஓ என்ன பண்ணுறாரு அப்படின்னா சம்மந்தப்பட்ட நபர்களுக்கு வந்து உங்கள் எதிராளிக்கு ஆதரவாக அவர் செயல்படுறாரு, கிராம கணக்கில் என்ன இருக்குன்னே காட்ட மாட்டுறாரு அப்படின்னா நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டத்தை நீங்கள் பயன்படுத்தி தாராளமாக உங்கள் கிராம நிர்வாக அலுவலர் அந்த கோப்புகளை ஆய்வு செய்து அதில் பாதை இருக்கா இல்லைங்கிறத நீங்கள் கலாய்வு செய்து கண்டுபிடிச்சிக்கலாம். அது ஒன்று செய்யலாம். இல்லை நீங்கள் நேரடியாக விஓ போய் சந்திக்கும் போது அதில் என்ன இருக்குன்னு கேட்டால் கண்டிப்பாக தந்து தான் ஆகணும். அப்படி தர முடியவில்லை என்றால் நீங்கள் இதை பயன்படுத்தலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஊருக்குள்ளே எத்தனை கவர்மெண்ட்டுக்கு சொந்தமான பாதை இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் தெரிந்து கொள்ளணும்னா கூட நீங்கள் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலம் வந்து நீங்கள் விண்ணப்பிச்சு இந்த மாதிரி இந்த மங்களக்குடி வருவாய் கிராமத்துக்குள்ளே கீழக்கோட்டை என்ற கிராமத்துக்குள்ளே மொத்தம் வந்து எத்தனை பொது பாதைகள் வந்து கிராம கணக்கில் இருக்குது என்பதை தகவலாக தரவும்னு சொன்னீங்கன்னா அது கண்டிப்பாக வந்து பொது பாதைகள் இருக்கக்கூடிய இடத்த எல்லாம் தந்துருவாங்க. நீர்நிலை சம்பந்தமாக நீங்கள் கேட்கணும்னு நினச்சாலும் அதெல்லாம் தந்துருவாங்க. இந்த மாதிரி நீங்கள் ஆர்டிஐ பயன்படுத்தி கூட பல தகவல்களை கேட்கலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஃபோர்ஜரி செய்து நிறைய நபர்கள் ஃபோர்ஜரி செய்து என்ன பண்ணுறாங்கன்னா இதில் பாதை இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா எழுதி வந்து ஒரு போலியான டாக்குமெண்ட்ஸை காட்டி இதில் பாதை இருக்குங்க பாருங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த மாதிரிலாம் இருக்குது அப்படின்னா நீங்கள் அதுக்கும் ஆர்டிஐ போட்டு இதில் பாதை இருக்கா இல்லையா என்பதை தகவலாக தரவும்னு சொல்லி கேட்டிங்கன்னா அதில் பாதை இருக்குது இல்லை என்பதற்கு உங்களுக்கு தகவல் கிடைச்சிடும். அதை வைத்து கொண்டு சரியான ஆவணங்களை நீங்கள் கையில் வைத்து கொண்டு நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா முறைப்படி நீங்கள் கலெக்டரை சந்திச்சோ இல்லை வட்டாட்சியரை சந்திச்சோ நீங்கள் மனு கொடுத்து நீங்கள் உங்களுக்கான தீர்வுகளை தேடிக்கொள்ள முடியும். பாதை என்ற பிரச்சனை வந்துவிட்டாலே முடிந்த வரைக்கும் நான் சொல்கிறது சட்டத்தை விட்டு நீங்கள் வெளியில் வந்து காம்ப்ரமைஸ் அல்லது நீங்கள் உங்களுக்குள்ளே பேசி ஒரு முடிவு பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லைங்க எதுவுமே ஒத்து வரலைங்க நீங்கள் முடிவுக்கு வந்துட்டீங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் சட்ட முறைப்படி போய்தான் ஆகணும், அதுக்கு வேறு வழியே இல்லை. எப்படி வந்து ஒரு ஆக்கிரமிப்பை அகற்றுவது அப்படிங்கிறதுக்கான ஒரு மாடல் மனு வேணால் இந்த வீடியோக்களை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். உறவுகள் நீங்கள் அதை பார்த்து கூட நீங்கள் ஆக்கிரமிப்பை அகற்றுவதற்கு நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். என்னையை பொறுத்த வரைக்கும் தொண்ணூறு சதவீதம் உங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு கருத்து என்னென்னா, பெட்டிஷன் அப்படின்னு ஒரு விஷயத்துக்கு நீங்கள் போயிட்டீங்க அப்படின்னா அது பொது பிரச்சனைக்கு போகலாம். பொதுவான ஒரு பிரச்சனைக்கு ஊரில் வந்து ஒரு ஐம்பது குடும்பம் போகக்கூடிய ஒரு பாதையை ஒரு நபர் மட்டும் அடைச்சி வச்சுட்டார் அப்படிங்கிற போது அதை வந்து நீங்கள் கண்டிப்பாக பெட்டிஷன் கொடுத்து நீங்கள் போய் என்ன செய்யலாம்னா நீங்கள் அவர்கிட்ட பேசி பார்த்து பிரயோஜனம்னா ஐம்பது மக்களும் சேர்ந்து நீங்கள் ஒரு கோரிக்கையை வச்சு அந்த பாதையை எடுக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாம். அதில் எந்த தவறும் கிடையாது. ஆனால் தனி மனிதனுக்கும் தனி மனிதனுக்கும் ஒரு பஞ்சாயத்து இருக்குது அப்படின்னா அது பெட்டிஷன் ரீதியாக நீங்கள் தீர்க்கணும் அப்படின்னு போனீங்கன்னா உங்களுக்கு விரோதங்களும் பகைகளும் கூட வளர்ந்துட்டே இருக்கும். பரம்பரை பரம்பரையாக அந்த பிரச்சனை தீராமல் இருக்கும். அதற்காண்டி பல செலவுகளை நீங்கள் செய்து கொண்டே இருப்பீங்க. கோர்ட்டு கேஸ் அது இதுன்னு சொல்லி நீங்கள் அலைஞ்சு வாழ்க்கை விரக்தியாகி கர்மம் அப்படிங்கிற அளவுக்கு எல்லாத்தையும் விட்டுட்டு போகிற அளவுக்கு கூட இந்த வீடியோ நமக்கு வேணவே வேணாம்டா, பாதை பிரச்சனை பெரும் பிரச்சனையாக இருக்குன்னு சொல்லக்கூடிய மன உளைச்சல் கூட நீங்கள் ஆளாகக்கூடிய சூழ்நிலை இருக்கும். ஆக உறவுகள் ரொம்ப தெளிவடைங்க. கிராம கணக்கை பாருங்கள், பாதை இருக்குது இல்லைங்கிற விவரத்தை தெரிந்து கொள்ளுங்கள். பொது பாதை என்றால் கிராம ஊராட்சினா கிராம ஊராட்சி நிர்வாகத்தை பணம் கட்டி அளந்து உங்களுக்கு சரி பண்ண சொல்லுங்கள். ரெண்டாவது காம்ப்ரமைஸ் பேசி பாருங்கள். அதுலேயும் சரியாக வரலைன்னா கடைசி நீங்கள் சட்டம் முறைப்படி நீங்கள் அணுகி நீங்கள் மனு கொடுத்து அந்த பாதைகளை சரி செய்து கொள்ள முயற்சி பண்ணுங்கள். முடிந்த வரைக்கும் என்னையை பொறுத்த வரைக்கும் நல்ல மனிதர்களாக இங்கு வாழ்வோம். யாருக்கும் எந்த விதத்திலும் நம்மளால் வந்து பிரச்சனை ஏற்படுத்தாத வண்ணம். இப்போ நீங்கள் தான் அந்த பாதையை அடைச்சி வச்சிருக்கீங்கன்னா தயவுசெய்து இந்த வீடியோ இங்கே பார்த்துட்டு இருப்பீங்கன்னா உங்களுடைய எதிராளிக்கு அவர் எதிரியாகவே இருந்துட்டு போகிறாரு. உங்களோட ரெண்டு அடி போனாலும் பரவாயில்ல, தாராளமாக அவர்களுக்கு விட்டு கொடுத்து வாழுங்கள். உண்மையிலே விட்டு கொடுத்து வாழ்ந்த மனிதன் கெட்டு போவதில்லை என்பது ஒரு வாசகம் இருக்குது. பாரி வள்ளல் பற்றி நம்ம படிச்சிருப்போம், கர்ணன் பற்றி படிச்சிருப்போம். இவங்கெல்லாம் வந்து முக்கிய வரலாற்றில் இடம்பெற்ற காரணம் என்னென்னா அவங்களோட தயாளமும் தாராளமும் தர்மமும் தான். ஸோ அதை மனிதர்களாகி நாம் கடைபிடித்தோம் அப்படின்னு சொன்னால் நிலப்பிரச்சனைகள் வந்து இங்கே பெருசாக வரவே வராது. ஆகவே இந்த வீடியோ பார்க்கக்கூடிய எண்ணற்ற உறவுகள் முடிந்த வரைக்கும் நண்பர்களுக்கு பகிருங்க. மீண்டும் நல்ல தகவல்கள் வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.